சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே. அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நாம் காண இருப்பது சந்திர அதியோகம் விசஸ் சந்திர கேந்திரம். இந்த ரெண்டுக்கு உண்டான பலன்களை தான் நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம். சந்திர அதியோகம் என்றால் என்ன? சந்திரன் அதியோகம் என்பது சந்திரன் இருக்கக்கூடிய இடத்திற்கு ஆறு ஏழு எட்டாம் இடங்கள்ல சந்திரனுடைய ஒளி பெறும். அதை அதில் உள்ள இயற்கை சுபகிரகங்களாகிய குரு, சுக்கிரன், புதன் போன்ற கிரகங்கள் அதுவும் இருந்தால் நல்ல பலன்களை செய்வாங்க. அவர்கள் எந்த நிலைமையில் இருந்தால் கூட நீச்சம், அவர் அஸ்தமனம், கிரக யுத்தம் போன்ற எந்த நிலைமையில் அந்த கிரகங்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் இந்த சந்திரனுடைய ஒளி கிடைத்து அவர்கள் இழந்த வலுவை பெறுவார். ஜோதிடம் என்றால் என்ன? ஜோசியம் என்னுடைய ஒளி, ஜோதிங்கிறோம்ல, அந்த ஒளியின் தத்துவ. அப்ப இந்த ஒரு கிரகங்கள் நீச்சம் என்ன? ஒளி இலக்குன்னு அர்த்தம். அப்ப இந்த சந்திரனுடைய அந்த அதியோகம் அந்த அந்த ஒளியை கொடுத்து அவர்கள் இழந்த பலனை மீட்டெடுப்பதை தான் நம்ம இங்கே சந்திர அதியோகம் என்கிறோம். இந்த மூன்று கிரகங்கள் எந்த நிலைமையில் இருந்தாலும் கூட இந்த சந்திர அதியோகத்தினால் இழந்தை வலுவை பெறுவார் என்பது நல்ல நல்ல விஷயம். கண்டிப்பாக அது நடக்குது, தெரியும். சந்திர அதியோகம் என்பது ஒரு உண்மையான கரெக்டாக இந்த கிரகங்கள் எந்த நிலைமையில் இருந்தாலும் அவர்கள் இழந்த வலுவை பெறுகிறார்கள். ரைட்டு. அது காரணம், அதுவும் சந்திரன் வந்து எப்படி இருக்கணும்னா ஒளிச்சந்திரனாக இருக்கணும். இதே அவர் அமாவாசை சந்திரனாக இருந்தால் அது பிரயோஜனமே இல்லை. அது ஒன்றுமே அந்த அதியோகம் இருந்தாலும் கூட அவர் அந்த கிரகங்கள் இழந்த வலுவை பெற சந்திரன் ஒளியாக இருக்கணும். பௌர்ணமியை நெருங்கக்கூடிய அமைப்பில் பௌர்ணமி சந்திரனாக இருக்கும்போது கண்டிப்பாக இந்த சந்திர அதியோகம் என்பது மிக சிறப்பாக செயல்படும். மிக நல்ல நிலைமையில அந்த கிரகங்களுக்கு இழந்த வலுவை மீட்டு கொடுக்கும். அதில் எந்த ஒரு நமக்கு சந்தேகம் வேண்டியதில்லை, சரிங்களா? ஆனால் இதே இது இந்த சந்திரன் ஒளியற்று இருந்தாங்கன்னா அது பிரச்சனை இல்லை. ஏனென்றால் சந்திரன் ஒளியாக இருக்கும்போது இரண்டு குரு சமங்க. இது சந்திரன் வந்து ஒளி இழந்தால் இரண்டு சனிக்கு சமம். ஜோசியம் ஒளி தானங்க. சந்திரன் வந்து அமாவாசை இறங்கும் போது இரண்டு சனியாக இருப்பார். இதே அவர் பௌர்ணமி இரண்டு குருவுக்கு சமமாக இருப்பார். அதனால தான் இந்த இழந்த வலுவை அவர் மீட்டு கொடுத்தார். சரி, இது சந்திர அதியோகம். இப்போ நம்ம சந்திர கேந்திரம். சந்திர கேந்திரம் என்றால் என்ன? சந்திரனுக்கு ஒன்று நான்கு ஏழு பத்தாம் இடங்கள். சந்திரனுக்கு ஒன்று நான்கு ஏழு பத்தாம் சந்திர இலக்கண கேந்திரம் சந்திர கேந்திரம். இந்த சந்திர கேந்திரத்தில் குரு, சுக்கிரன், புதன் போன்ற கிரகங்கள் இருந்தால் அவர்கள் இழந்த வலுவை கண்டிப்பாக எந்த நிலைமையில் இருந்தாலும் இந்த சந்திர இது சொல்லப்பட்டதை போல, இந்த சந்திர அதியோகம் சொல்லப்பட்டதை போல இந்த சந்திர கேந்திரத்திலும் குரு, சுக்கிரன், புதன் போன்ற கிரகங்கள் நீச்சமோ இல்லை அவர்கள் கிரக இணைவோ இல்லை கிரக யுத்தமோ அஸ்தமனமோ பெற்றிருந்தால் கூட அவர்கள் இந்த சந்திர சந்திர கேந்திரத்தின் மூலமாகவும் அவர்கள் இழந்த வலுவை பெறுவார் என்பதற்கு நான் பல ஜாதகங்களை ஆராய்ச்சி செய்த பிறகு இந்த இந்த காணொலியை வெளியிடுறேன். கண்டிப்பாக நடக்குது. இதே அந்த சந்திர கேந்திர கிரகம் அவருடைய ஆதிபத்தியம் கெட்ட ஆதிபத்தியம் இருந்தால் கூட சந்திர அதியோகத்தில் சந்திர அதியோகத்தில் இருக்கும் போதும் சரி, சந்திர கேந்திரத்தில் இருக்க முடியும், அவருடைய அந்த கெடுபலங்களை குறைத்து நல்ல பலன்களை நடக்கிறது. அப்ப சந்திர அதியோகத்தில் நடப்பதை போல சந்திர கேந்திரத்துக்குள்ளும் ஒரு பலன் இருக்கிறது. சந்திர கேந்திரத்துக்குள்ளேயும் சந்திரன் அதுவும் ஒளியாக இருக்கணும். இதுலையுமே மெயின் என்ன, சந்திரன் ஒளியாக இருக்கணும். இப்போ நான் பல ஜாதகங்களை பார்த்தப்ப தான் இந்த காணொலியை போடுறேன். கண்டிப்பாக இதுவும் சந்திர கேந்திரமும் ஒரு நல்ல நிலைமைகளை வேலை செய்கிறது. சந்திர கேந்திரமும் இழந்த வலுவை அந்த கிரகத்துக்கு கொடுக்கிறது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். திருக்குறிப்பு தொண்டன், தொழில் நிலையம், காரைக்குடி.